அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்முடைய நாடு மாபெரும் நாடு. இங்கு பிஜேபி ஆட்சி பீடத்தில் பத்து வருடமாக இருந்து வருகிறது. இப்போது தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் ஜன் ஜனங்கள் அதிகமளவு ஓட்டளித்திருக்கிறார்கள். இந்த தேர்தலில் ஓட்டின் முக்கியத்துவம் தெரிந்தது போல இதற்கு முன் எந்த தேர்தலிலும் தெரியவில்லை ஜனங்களுக்கு என்று சொன்னால் அது தவறாகாது என்று கருதுகிறேன். நம்முடைய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் பிஜேபி மூலமாக ஒரே ஒரு முஸ்லிமுக்கு கேரளாவில் தேர்தலில் போட்டியிட டிக்கெட் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர் மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு ஜனங்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். பிஜேபி பார்ட்டி தொண்டர்களும் அதிகம் அளவுக்கு அவருக்கு சப்போர்ட் செய்வதாக தெரியவில்லை. அலங்கோலம். எந்த விஷயமாக இருந்தாலும் நாம் யோசித்து ஒரு முடிவெடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு ஏதோ நமக்கே எல்லாமே தெரியும் என்று கருதினால் அது நம்மை அறிவில்தான் கொண்டு போய்விடும். இந்த நிலைதான் அந்த முஸ்லிம் நபருக்கு பிஜேபியில் டிக்கெட் வாங்கிய, இதற்கு முன் ஒரு யூனிவர்சிட்டியில் வைஸ் சான்சலராக இருந்த முஸ்லிமுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலைதான் இப்போது இருக்கிறது. அங்கு என்ன நடக்கும் என்பது சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. பிஜேபி ஏனோ சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ் என்றெல்லாம் சொல்லுகிறது. ஆனால் மக்களுடைய விசுவாசத்தை அது பெற்றிருக்கிறதா என்று சொன்னால் என் போன்றவர்களுக்கு மிகவும் சிறிது அளவுதான் பெற்றிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். வேலை வாய்ப்பு குறைந்திருக்கிறது, மக்கள் அவதியில் இருக்கிறார்கள்.
மக்களை பிரித்து ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றுவிட்டாலும் அந்த வெற்றி நிரந்தர வெற்றி என்று யாராலும் சொல்ல முடியாது. அது நிரந்தர வெற்றியாக இருக்க முடியாது. குறிப்பாக நம்முடைய மாபெரும் நாட்டில் இங்கு எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் கடைபிடித்து காலாகாலமாக இருந்திருக்கிறார்கள். சுதந்திரம் அடைந்த பிறகு மட்டுமல்ல, சுத சுதந்திரத்துக்கு முன்பும் அப்படிதான் இருந்திருக்கிறார்கள். அதுதான் நம்முடைய நாட்டு பெருமை. அதற்காகத்தான் சாரே ஜஹான் சே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா என்று இக்பால் போன்றவர்கள் பாடினார்கள். நாமும் பாடிக்கொண்டிருக்கிறோம், இப்போதும் பாடிக்கொண்டிருக்கிறோம், பாடிக்கொண்டே இருப்போம். இது நம் நாடு. நம்முடைய மூதாதையர்கள் இங்குதான் வாழ்ந்திருக்கிறார்கள். நாம் வெளியிலிருந்து வந்தவர்கள் அல்ல. வெளியிலிருந்து வந்தவர்கள் இன்று பிஜேபியில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தவறாகாது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களில் ஒரு பர்சன்ட்டும் இருக்க மாட்டார்கள் என்றுதான் என் போன்றவர்கள் கருதுகிறார்கள். இந்த எலெக்ஷனுக்கு பிறகு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், யார் பிரதமரானாலும், இந்த பத்து வருஷங்களில் நடந்தவைகள் வரக்கூடிய வருஷங்களில் நடக்கவே நடக்காது என்றுதான் என் போன்றவர்கள் நம்புகிறார்கள். காரணம், இப்போது எல்லோரும் தூக்கத்திலிருந்து விழித்து விட்டார்கள். இதற்கு மேல் அவர்களை ஏமாற்ற முடியாது. All the people cannot be fooled all the time. இதுதான் உண்மை. ஆனால் ஒளிமயமான எதிர்காலம் நம் இந்தியர்களுக்கு இருக்கிறது என்ற நம்பிக்கை நமக்கு பூரணமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இது நடக்கும். ஏனென்றால் நாம் இதற்காகத்தான் துவா செய்து கொண்டிருக்கிறோம். நம் நாட்டில் இருக்கும் மக்கள் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் இதைதான் விரும்புகிறார்கள். அவர்களுடைய பிரார்த்தனையும் இதுவாகத்தான் இருந்திருக்கிறது. ஆகவே ஒரு சில விஷமிகள் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம், மக்களை ஒரு சில சமயத்துக்கு பிரித்து விடலாம். ஆனால் அது நிரந்தரம் அல்ல.
இதைதான் அமெரிக்காவில் இருக்கும் இந்தியா அமெரிக்கன் ஃபரீத் ஜக்கரியா அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் கூறியிருக்கிறார்கள். அவர் கூறியது என்ன, நம்முடைய நாட்டில் மாறுதல்கள் ஏற்பட்டு இருப்பதை பற்றி என்பதையும் நான் ஒரு வீடியோ மூலமாக உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். அதை பார்க்காமல் இருந்தால் பாருங்கள் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். அவர் அமெரிக்காவில் இருக்கும் ஒரு சிறந்த ஜேர்னலிஸ்ட் ஆவார். அவருக்கு நல்ல அந்தஸ்து இங்கு இருக்கிறது. அவர் ஒரு இன்டர்வியூவில் மாறி வரும் நம் நாட்டில் மாறி வரும் விஷயங்களை பற்றி மிகவும் கவலையோடு கூடியிருக்கிறார். அவருடைய தகப்பனார் ரஃபீக் ஜக்கரியா அவர்கள் இந்த மாறுதலை பார்க்க உயிரோடு இல்லை என்று அவர் சந்தோஷமடைந்திருக்கிறார். ஏனென்றால் இந்தியா இந்தியா சோஷலிசம் செக்குலரிசம் என்று பெருமை பேசிக்கொண்டிருந்த அவருக்கு இந்த மாறுதல் பிடித்திருக்காது என்று அவருடைய மகன் இங்கு அமெரிக்காவில் இருக்கும் ஃபரீத் ஜக்கரியா அவர்கள் கருதுகிறார் போலும். ஆனால் நாம் இந்தியர்கள், இந்திய மண்ணில் நம்முடைய மூதாதையர்கள் இருந்திருக்கிறார்கள். நான் பலமுறை இதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். விஎம்கே நியூஸ் அண்ட் வியூஸ் மற்றும் சென்னை ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய குரூப்பில் இருக்கும் நம்முடைய சகோதரர்கள் இதை நன்றாக அறிவார்கள். ஆகவே நாம் கவலைப்பட வேண்டியது இல்லை. இது நம் நாடு. இங்கு எல்லாமே நன்றாக நடக்கும். இங்கிருக்கும் பல வகுப்பை சேர்ந்தவர்கள், பல மொழி பேசுபவர்கள் எல்லோரும் நல்ல விதமாக ஒருவரை ஒருவர் நேசித்து வருகிறார்கள். அவர்களிடையே சமத்துவமும் சகோதரத்துவம் இருக்கிறது. ஒரு சில விஷமிகளால் சில சமயம் சில பேர்களுக்கு மத்தியில் ஒரு விதமான கசப்பு ஏற்பட்டிருக்கலாம். அது நிரந்தரமல்ல. அதை கடந்து சென்று நம் நாடு வெற்றி வாகை சூடும். வெற்றி நமக்கு மிகவும் அருகில் இருக்கிறது. இதை நாம் நம்புவோமாக. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.